அதாவது உறவுகளில் வந்து நீங்கள் உங்கள் நண்பர் இருக்காங்க, உங்கள் நண்பருடைய பிரச்சனைகளுக்கு நீங்கள் உண்மையை சொன்னீங்கன்னா அவருடைய மனசு புண்படும் அப்படின்னா, அப்போது நீங்கள் வந்து அவர் உங்களை விட்டு உறவு ஒரு பயம் இருக்கும். நம்ம அந்த உறவுங்கிறது நமக்கு வேணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம என்ன பண்ணுவோம், அவர் மனம் புண்படுற மாதிரியான அவரை பற்றிய உண்மைகளை நம்ம அவர்கிட்ட சொல்ல மாட்டோம். அவரை பற்றிய உண்மை தான், ஆனால் அவர் மனம் புண்படும் அதை சொன்னால் ஒருவேளை அவர் நம்மளை விட்டு விலகி போயிடுவார் அப்படின்னு நினச்சி நீங்கள் அந்த உண்மைகளை சொல்லாமல் இருப்பீங்க. ஆனால் இதெல்லாம் வந்து ஒரு காலகட்டம் வரைக்கும் தான். எப்போதுமே அந்த மாதிரி நீங்கள் அவரை பற்றிய உண்மைகளை அவருக்கே சொல்லாமல் நீங்கள் மறைக்கக்கூடாது. அவரை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்கிற அந்த உண்மையை அவருக்கு சொல்லாமல் நீங்கள் மறைக்கக்கூடாது. ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் என்ன பண்ணணும், அவரை பற்றிய உண்மைகளை சொல்லி பாருங்கள். ஏன்னா அவர் உங்கள் கூட பழகிட்டார், அப்புறம் பழகிட்டார், உங்களை விட்டு போக மாட்டார் அப்படிங்கிற நம்பிக்கை வரும்போது நீங்கள் அவரை பற்றி நீங்கள் நினைத்த உண்மைகள் அது கொஞ்சம் கடுமையாக இருக்கும். அது உண்மை தான். அவரை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற அந்த உண்மையை நீங்கள் சொல்லணும். சொ சொல்லும்போது அந்த உண்மைகளை எதிர்கொள்கிறாரா அவர்? என்னை பற்றின உண்மையை நீங்கள் என்கிட்டே சொல்கிறீங்களே அப்படின்னு கோவப்பட்டு அவர் போயிடக்கூடாது. போயிடுற போயிடுறாரு அப்படின்னா உங்களை எதிர்கொள்ள அவரால் முடியலை. அவரை பற்றிய உண்மைகளை தான் நீங்கள் நினைக்கிறது தான் அவர்கிட்ட சொல்கிறீங்க. நீங்கள் ந அவரை பற்றி நீங்கள் நினைக்கிற ஒரு உண்மையை அவர்கிட்ட சொல்கிறீங்க. அப்படி இருக்கும்போது அவரால் அதை தாங்கிக்க முடியல அப்படின்னா அவரை பற்றிய உண்மைகளை சொல்லாமல் பொய்களை சொன்னால்தான் அவர் உங்களோடு பழகுவார் என்றால் அந்த மாதிரி உறவு உங்களுக்கு தேவையில்லை. ஒருத்தர்கிட்ட அப்படி நீங்கள் பழகுறீங்கன்னா, உங்கள் நண்பர்கிட்ட பழகுறீங்க அப்படின்னா, உங்கள் நண்பர்கிட்டயோ அல்லது பழகுறீங்க அப்படின்னா அவரை பற்றின உண்மைகளை சொல்ல பழகுங்க. உங்கள் அவரை பற்றிய உண்மைகள் உங்கள் மனசில் தோன்றதை அவர்கிட்ட சொல்லணும். அந்த உண்மைகளை தாங்கி கொள்ளாதவர்களிடம் நீங்கள் பழகுவது பழக வேண்டாம். அதனால் நான் உங்களை பற்றின உண்மையை மற்றவங்ககிட்டேருந்து தெ தெரிஞ்சுக்கணும். இதுதான் நம்ம பழகு. நம்ம ஏன் ஒருத்தர்கிட்ட பழகுறோம் அப்படின்னா, நம்மளை பற்றி அவர் என்ன நினைக்கிறாரு, நம்மளை பற்றி மற்றவங்க என்ன நினைக்கிறாங்க, அதை தெரிஞ்சுக்கிறக்காக தான் மற்றவங்ககிட்ட நம்ம பழகுறோம். அப்போ நம்மளை பற்றி அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறத அவங்க சொல்ல மாட்டேன்றாங்க நம்மக்கிட்ட அப்படின்னா அப்படிப்பட்டவங்ககிட்ட நம்ம பழகக்கூடாது. அதனால் வந்து எதுக்காக சண்டைகள்லாம் போடுறாங்கன்னா, சண்டையின் போது தான் ஒருத்தர் நம்மளை பற்றி என்ன நினைக்கிறாங்கிறத சொல்லுவாங்க. சண்டைகள், முரண்பாடுகள், கருத்து வேறுபாடுகள் இதெல்லாம் வரும்போது, அப்போ கோபம் வரும்போது கோபத்தில் ஒருத்தர் நம்மளை பற்றி என்ன நினைக்கிறாங்கிறத வெளிப்படையாக சொல்லிடுவாங்க. அதனால தான் சண்டைகள் ஏன் போடணும் அப்படின்னா, ஒருத்தர் நம்மளை பற்றி அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறது சண்டைகளின் போது தான் நமக்கு அது வெளிப்படும். அதுக்காக தான் சண்டையை போடுறாங்க.